திருமணம் ஒரு புனித பந்தம். திருமணம் என்பது அன்பின் கொண்டாட்டம், நமது பகிரப்பட்ட மனிதநேயத்திற்கு ஒரு சான்றாகும். இது கலாச்சாரங்கள் மற்றும் கண்டங்களுக்கு அப்பாற்பட்டது, உயிருடன் இருப்பது என்பதன் சாராம்சத்துடன் பேசுகிறது. எங்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஒன்றாக வருகிறோம், புரிதலின் பாலங்களை உருவாக்குகிறோம். சமூகங்களும் கூட இந்த வாழ்க்கை நாடாவில் பிணைக்கப்பட்டுள்ளன, ஆதரவு, பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் சொந்தமான உணர்வை வழங்குகின்றன. நாம் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. ஒவ்வொரு சமூகமும் அதன் தனித்துவமான மரபுகளுடன் நமது கூட்டு மனித அனுபவத்தின் செழுமைக்கு பங்களிக்கிறது. திருமணம், சமூகம், காதல் மற்றும் ஒற்றுமையின் இந்த இழைகள் நமது கிரகத்திற்கு அப்பால் நீண்டுள்ளன. சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு பரந்த மற்றும் பிரமிக்க வைக்கும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக நாங்கள் இருக்கிறோம். நம் முன்னோர்கள் நட்சத்திரங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், நாமும் நிமிர்ந்து கனவு காண்கிறோம். மனிதநேயம் அதன் பிரபஞ்ச தொடர்பை தழுவும் எதிர்காலத்தை நாம் கனவு காண்கிறோம், அங்கு நாம் பிரபஞ்சத்திற்கு நட்பில் கரம் நீட்டுகிறோம். ஒரு தொலைநோக்கு கனவு. பூமியில் வாழும் மற்றும் வேற்று கிரகத்தில் வாழும் அனைத்து உயிரினங்களுடனும் மனிதர்கள் நிம்மதியாக வாழும் எதிர்காலத்தை நான் கற்பனை செய்கிறேன். எங்களுடன் கொண்டாட அகிலத்தை ஏன் அழைக்கக்கூடாது? நட்சத்திரங்களை நாம் அடைய முடிந்தால் என்ன செய்வது? பிரபஞ்சத்துடனான மனித தொடர்பின் இந்த தருணத்தை நாம் பகிர்ந்து கொள்ள முடிந்தால் என்ன செய்வது? நீலகிரியைச் சேர்ந்த தொலைநோக்கு பார்வையாளரான ரமேஷ் கக்கன் இந்த கனவை செயல்படுத்துகிறார். அவரது மகளின் திருமணம் இந்த பார்வைக்கான கேன்வாஸாக மாறுகிறது. இந்த எளிய மற்றும் ஆழமான கேள்வி ஒரு அசாதாரண யோசனையை தூண்டியது. அழைப்பிதழ் இயற்கையில் அடையாளமானது, அமைதி மற்றும் நல்லெண்ணத்தின் செய்தியாகும். இது பிரபஞ்சத்தில் நமது இடத்தை அங்கீகரிப்பதாகும். நாம் தனியாக இல்லை, நாம் நம்மை விட மிக பெரிய ஒன்றின் பகுதியாக இருக்கிறோம். பாரம்பரியம் மற்றும் காஸ்மிக் அபிலாஷையின் ஒரு சித்திரம். திருமணமானது நீலகிரி மலைகளின் மூச்சடைக்க கூடிய பின்னணியில் அமைக்கப்பட்ட பாரம்பரியம் மற்றும் பிரபஞ்ச அபிலாஷைகளின் அழகிய திரைச்சீலையாக இருக்கும். இந்த விழா படுகா மக்களின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கௌரவிக்கும். விருந்தினர்கள் தங்கள் பாரம்பரியத்தின் துடிப்பை பிரதிபலிக்கும் வண்ணமயமான உடையில் அலங்கரிக்கப்படுவார்கள். பாரம்பரிய இசையின் தாள மெட்டுகளால் காற்று நிரப்பப்படும். பண்டைய சடங்குகள் நிகழ்த்தப்படும், தற்போதைய தருணத்தை கடந்த தலைமுறைகளின் ஞானத்துடன் இணைக்கும். ஆயினும்கூட, இந்த பண்டைய மரபுகளில் பின்னப்பட்ட ஒரு நவீன செய்தி, அண்ட ஒற்றுமை பற்றிய செய்தி. திருமணமானது நமது பகிரப்பட்ட மனிதநேயம் மற்றும் பிரபஞ்சத்துடனான நமது தொடர்பின் கொண்டாட்டமாக இருக்கும். ஒற்றுமையின் சைகை. விண்மீன் உயிரினங்களுக்கான அழைப்பு குறியீடாக இருந்தாலும் ஆழமான பொருளை கொண்டுள்ளது. தெரியாததை தழுவிக்கொள்ளும் நமது விருப்பத்தை இது குறிக்கிறது. பூமிக்கு அப்பாற்பட்ட உயிருடன் இணைவதற்கான நமது விருப்பத்தை இது பேசுகிறது. இந்த சைகை நீலகிரியில் விண்கலங்கள் இறங்கும் என்று எதிர்பார்ப்பதற்காக அல்ல, இது நமது பார்வையை மாற்றுவதாகும். நாம் பிரபஞ்சத்தின் குடிமக்கள் என்பதை அங்கீகரிப்பது பற்றியது. திறந்த இதயத்துடனும் மனதுடனும் நாம் பிரபஞ்சத்தை அணுகினால் சாத்தியக்கூறுகளை கற்பனை செய்து பாருங்கள். மற்ற அறிவார்ந்த வாழ்க்கை வடிவங்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் நாம் பெறக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் கற்பனை செய்து பாருங்கள். இந்த திருமணம், அதன் பிரபஞ்ச அழைப்பிதழ், அந்த சாத்தியங்களை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு படியாகும்.
பார்வை நீலகிரி நல்லிணக்கத்திற்கான ஒரு வரைபடம். இந்த அசாதாரண நிகழ்வு நீலகிரியின் சுற்றுச்சூழல் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முன்முயற்சியான விஷன் நீலகிரியுடன் முழுமையாக ஒத்துப்போகிறது. இது இயற்கையுடனான நமது தொடர்பை அங்கீகரிக்கிறது. ஒரு திருமணத்திற்கு பிரபஞ்சத்தை அழைப்பது இந்த பார்வையை அதிகரிக்கிறது. இது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் உள்ளடக்கியது, ஆனால் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள உயிர்களை உள்ளடக்கியதாக சேர்க்கும் வட்டத்தை விரிவுபடுத்துகிறது. இந்த முழுமையான அணுகுமுறை நாம் அனைவரும் ஒரே பிரபஞ்ச குடும்பத்தின் ஒரு பகுதி என்ற புரிதலில் வேரூன்றியுள்ளது. இது நமது எதிர்காலத்திற்கு அவசியம். நாம் ஒருவருக்கொருவர், நமது கிரகத்துடன் மற்றும் பிரபஞ்சத்துடன் இணக்கமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பகிரப்பட்ட விதியை நோக்கி ரமேஷ் கக்கனின் பார்வை நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகம். இது கனவுகளின் சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது. நமது பூமிக்குரிய எல்லைகளுக்கு அப்பால் பார்க்கவும், எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் நிறைந்த எதிர்காலத்தை தழுவவும் இது நம்மை ஊக்குவிக்கிறது. அறிவு மற்றும் புரிதலின் நாட்டம் நமது கிரகத்திற்கு அப்பால் விரிவடையும் ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். நமது பொதுவான சவால்களை தீர்க்க பிரபஞ்சத்தின் குடிமக்களாக நாம் ஒன்றிணைந்து செயல்படும் எதிர்காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். பிரபஞ்ச அழைப்பிதழுடன் கூடிய இந்த திருமணம் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக உள்ளது. இது நீடித்த மனித ஆவிக்கு ஒரு சான்று. நாம் நம் ஒன்றோடொன்று இணைந்திருக்கும் போது அசாதாரணமான விஷயங்களைச் செய்ய முடியும் என்பதை நினைவூட்டுகிறது. ஒற்றுமை, அமைதி மற்றும் பிரபஞ்ச இணைப்பு பற்றிய இந்த பார்வையால் நாம் அனைவரும் ஈர்க்கப்படுவோம். மனிதகுலத்தின் அணுகல் நட்சத்திரங்கள் வரை நீண்டிருக்கும் எதிர்காலத்தை உருவாக்க நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நீங்கள் விரும்பினால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாய் ரமேஷ் கக்கன்.